நம்ம இப்போ காணொலி எடுத்துகிட்டு இருக்கிற இந்த இடம் ஜெய் ஃபார்ம்ஸுங்க. ஜெய் ஃபார்ம்ஸோட இந்த 12 ஏக்கரா காட்டுக்குள்ளே தான் இந்த மாடுகள் மேய்ஞ்சிட்ருக்குதுங்க. இங்கே நிறைய மயிலை மாடுகளும் செவலை மாடுகளும் ஏன் பூச்சிக்கான காளைகளும் கூட இங்கே இருந்துச்சுங்க. பூச்சிக்கான காளைகள் இரண்டும், செவலை கன்று கிடாரி கன்றுகள் அவை இரண்டும் இருந்துச்சு. அதுபோக இந்த மாதிரியான பெரிய பெருங்கூட்டு நாட்டு மாடு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 7 மயிலை நாட்டு மாடுகள் இந்த காட்டுக்குள்ளே மட்டுமே மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு ஃபார்முக்குள்ளே தான் நம்ம இப்போ காணொலியானது எடுத்துகிட்டு இருக்கோங்க. இந்த காட்டுக்குள்ளே ஒரு பெரிய காரியம் ஒன்று இருந்துச்சு. அந்த பெரிய காரி மட்டும் பக்கத்தில் வரலங்க. அது காரியா காராம்பசுவா அப்படின்றது கரெக்டாக தெரியல. அது கொஞ்சம் தூரமாகவே நின்றுட்டு இருந்துச்சு. இந்த மயிலை மாடுகள் அனைத்துமே இங்கே பக்கத்தில் வந்துட்டு போயிருச்சு. ஆனால் அந்த காரி மட்டும் பக்கத்தில் வரவே இல்லை. அது அங்கேயே நின்றுட்டு இருந்துச்சுங்க. நின்று அதோட மேட்சில் பார்த்துட்டு இருந்துச்சு. இந்த மாடுகள் அனைத்தும் வேணும் அப்படின்னா நீங்கள் ஜெய் ஃபார்ம்ஸோட நம்பர் மேலேயே கொடுக்குற, வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நிறைய நாட்டு மாடுகள் வளர்ப்பில் பெரிய அளவில் நடத்திட்டு இருக்காருங்க.